கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, சென்ற வருடம் 2014ஆம் ஆண்டு, அதாவது இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன தேசம் 2100க்கும் மேற்பட்ட உயிர்களை பலிகொடுத்தது. காசா பிரதேசம் தரைமட்டமாக்கப்பட்டது. கடைசி நேரத்தில் தான் உலக முஸ்லீம்கள் விழித்து கொண்டார்கள் இஸ்ரேலை இதை நிறுத்தச் சொல்லி. தற்போது 1.5 வருடங்களுக்கு பிற்பாடு தற்போதும் ஒரு யுத்தம் பலஸ்தீனத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றுடன் அதாவது 40 முஸ்லீம்களின் உயிர்களை காவு கொண்டிருக்கின்றது. உலக நாடுகளெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றன. இலங்கையை எடுத்துக்கொண்டாலும் முஸ்லீம் அரசியல்வாதிகள் எதுவித கருத்துக்களையும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக விடுக்காமல் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சென்ற வருடம் நீங்கள் பாரிய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தீர்கள் கொழும்பு நகரத்திலே. முக்கியமாக நீங்கள் முஸ்லீம்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கின்ற அட்டூழியங்கள், மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் உங்களுடைய அரசியல் காலத்தை நீங்கள் கழித்து வந்தது எல்லோருக்கும் தெரியும். ஏன் இம்முறை நீங்கள் மௌனம் காக்கின்றீர்கள்?
உண்மையாக நாங்கள் யாரும் மௌனம் சாதிக்கவில்லை. எங்களுக்கு தெரியும், உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பலஸ்தீன் மக்களுக்கு இன்று இருக்கக்கூடிய பிரச்சனை உலக பிரச்சனையிலே ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஏனென்றால் கடந்த காலத்தில் இருந்து இதிலே வரலாறு ரீதியாக பலஸ்தீன மக்கள் இஸ்ரேலால் ஒரு அடக்கப்பட்ட ஒரு சமூகமாக இன்று அவர்கள் பிறந்த மண்ணிலே அகதிகளாக வாழக்கூடிய நிலைமை கடந்த காலத்திலே இருந்து எங்களுக்கு காணப்படுற ஒரு விஷயம். இன்றும் கூட இஸ்ரேல் அவர்கள் இராணுவம் பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக பல அநியாயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை போல பல சம்பவங்கள் எங்களுக்கு காணப்படுது. எனவே நாங்கள் உலக ரீதியாக எடுத்தாலும் இன்று உலக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பலஸ்தீன மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் பலஸ்தீன மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணும், அவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை வழங்க வேணும் என்று தான் எல்லா உலக மக்களுடைய அபிலாஷைகளாக இருக்கிறது. ஆனால் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய பலவந்த நாடுகள், அதிலே அரசாங்கங்கள் இன்று இஸ்ரேலை சொல்லக்கூடிய அந்த நாடை பாதுகாத்து கொண்டு அவர்கள் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய வன்முறையை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் கடந்த காலத்திலே நாங்கள் கண்டோம். எனவே இன்று பலஸ்தீன மக்களுடைய போராட்டம், அவர்களுடைய கோஷம் இன்று ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் காணப்படுகிறது. அதிலே நாங்கள் மிக கவலைப்படக்கூடிய நிலைமை தான் அரபு நாடுகள் இன்று பலஸ்தீனிய நாடு இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் கூட மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்திருக்கிறது. மக்கள் வீதியிலே இறங்கி பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக அவர்கள் இன்று கயத்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டங்கள் நடக்கிறது. எனவே இது உலக ரீதியாகவே நடக்க வேண்டும். உலக ரீதியாகவே நடந்து ஒரு உலக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பலஸ்தீன மக்களுடைய அவர்களுக்கு தேவையான அவருடைய போராட்டத்துக்கு ஆதரவை வழங்க வேண்டும். நான் நினைக்கிறேன் அது மட்டுமல்ல, நாங்கள் வாழக்கூடிய எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் கூட நாங்கள் கூற வேணும், பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நீங்கள் கயக்க வேணும், இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நிறுத்த வேணும். அந்த யோசனையை நாங்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய நாட்டுகளில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நாங்கள் அதை கூற வேண்டும். எனவே நாங்கள் உலக ரீதியாக எடுத்தாலும் இன்று எல்லா மக்களும் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருந்தாலும் பல பலவந்த நாடுகள் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எனவே அதனால் இன்று பலஸ்தீன மக்களுக்கு அவர்களுக்கு அந்த காரணத்தால் இன்று அவர்களுக்கு நியாயம் கிடைக்கிறது இல்லை. அவர்களுடைய போராட்டத்தை அதுக்கு நியாயம் ஒன்று கிடைக்கிறது இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்று நாடு உலகம் முழுக்க இருக்கிறது. எனவே நாங்கள் உலகம் முழுக்க என்ன இருந்தாலும் பலஸ்தீன மக்களுடைய போராட்டத்துக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்வது போல தொடர்ந்து எங்களுடைய இலங்கையிலே நாங்கள் பலஸ்தீன மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், கூட்டங்கள் நாங்கள் கட்டாயமாக நடத்த வேண்டும்.
Disturbing viewing. An Israeli soldier is seen pursuing a young Palestinian boy and pinning him to the ground amid clashes in the West Bank. The child with one arm in a sling was accused of throwing stones at Israeli forces. But the soldiers' attempts to arrest him are thwarted by the arrival of Palestinian women and children.
இஸ்ரேலிய மதகுரு ஒருவர் ஒரு கருத்தினை பகிரங்கமாக சர்வதேச ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். கைது செய்யப்படுகின்ற பலஸ்தீனர்களை நிலத்தில் அடித்து நீங்கள் கொலை செய்ய வேண்டும், அப்படி என்றால் தான் இஸ்ரேலிய நாடு சுதந்திரமாக வாழும் என்று. இக்கருத்துக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஒரு உறுப்பினர் என்ற வகையிலே இக்கருத்தினை எந்த பார்வையில் நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி கருத்துக்கள் முதல் தடவை அல்ல. கடந்த காலத்திலேயும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள், பல மதகுருக்கள் இதை மாதிரி கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதை நாங்கள் அந்த கருத்துக்கு மட்டுமல்ல, பொதுவாக எங்களுக்கு தேவை இருக்கிறது என்னென்றால் பலஸ்தீன் மக்களுடைய உரிமை போராட்டம் ஒன்று இருக்கிறது. அதை நாங்கள் அங்கீகரிக்க வேணும். அதற்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் கொடுக்க வேணும். இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய அந்த நாடிலே இருக்கக்கூடிய பெசிஸ்டுவா அந்த பெசிஸ்ட் கொள்கைகளை, அதே போல பலஸ்தீன மக்களை அடக்கக்கூடிய அந்த கொள்கைகளை அதை தோற்கடிக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த உலகத்திலே நாங்கள் உருவாக்க வேண்டும்.
நல்ல ஆட்சியை விரும்பி கடந்த மஹிந்த அரசாங்கத்தை தோற்கடித்து மைத்ரிபால சிறிசேன அவர்களை ஜனாதிபதியாக ஆக்கி ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அர்ப்பணித்த நீங்கள் இவ்வாறு பலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற அட்டூழியங்களுக்கு எதிராக நீங்கள் அங்கம் வகிக்கின்ற அரசாங்கம் எத்தகைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீங்கள் விரும்புகின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் கட்டாயமாக நாங்கள் கட்டாயமாக இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் கூற வேணும். நாங்கள் அரசாங்கத்திற்கு சொல்ல வேணும். இந்த நாங்கள் உருவாக்கக்கூடிய இந்த நல்லாட்சி அரசாங்கம் பலஸ்தீன மக்களுடைய போராட்டத்தை அங்கீகரிக்க வேணும். அதே போல இஸ்ரேல் உடன் மஹிந்த ராஜபக்ச உருவாக்கி கொண்ட பல தொடர்புகளை நிறுத்த வேணும் என்று நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கும் நாங்கள் கூற வேணும்.
கடந்த வருடம் இவ்வாறு தான் ஆரம்பிக்கப்பட்ட படுகொலை 2100 உயிர்களை காவு கொண்டது. இம்முறையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஒரு கிழமைக்குள் 40 உயிர்களை தாண்டிவிட்டது. இலங்கையில் இருக்கின்ற முஸ்லீம் அரசியல்வாதிகள், உலமா சபை, மத குருமார்கள், முஸ்லீம் சமயத்தவர்கள் இவ்வாறானவர்கள் மௌனம் காதிக்கின்ற இந்த நேரத்தில் முஸ்லீம்களுக்காக குரல் கொடுக்கின்ற நீங்கள் இவ்வாறான மௌனத்துக்கு என்ன காரணம் என நினைக்கின்றீர்கள்?
உண்மையாக நான் மௌனம் சாதிக்கவில்லை. நாங்கள் கடந்த பலஸ்தீன் மக்களுடைய போராட்டத்தோடு நாங்கள் இருந்தவர்கள். அதை பற்றி ஒரு சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நாங்கள் பலஸ்தீன மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்து பல விஷயங்கள் நடைமுறையிலே கொண்டு வரத்துக்கு நாங்கள் இருக்கிறோம்.